Hi friends, welcome to my Racshitha channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த முசுமுசுக்கி இலையை வச்சு சளிக்கு ஏற்ற ஒரு துவையல் தான் பார்க்க போகிறோம். இந்த பனிக்காலத்தில் ரொம்ப சளி பிடிச்சிருதுங்க. அதனால தான் இந்த துவையல் அரைச்சி சாப்பிட்டோன்னா சளிலாம் ஓடி போயிடும். வாங்க அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். இந்த அளவுக்கு முசுமுசுக்கி கீரை எடுத்திருக்கேன். பூண்டு கொஞ்சமாக எடுத்திருக்கேன். இஞ்சியும் அதே மாதிரி ஒரு கட்டை விரல் சைஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு பச்சை மிளகாய், 3 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு சின்ன திராட்சை சைஸில் புளி எடுத்திருக்கேன். மிளகு 2 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அப்புறம் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெயில் தான் செய்யணும்னு இல்லை, எல்லா எண்ணெயிலையும் செய்யலாம். ஆனால் இதுதான் டேஸ்ட் கொடுக்கும். நல்லெண்ணெய் வந்து சளிக்கு நல்லது, அதனால தான் அதில் செய்கிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நான் ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கிட்டேன். இப்போது தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போது சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி இது மூணையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா இது நல்லா வேகணும், கொஞ்சம் பச்சையாக இருந்தால் நல்லா இருக்காது அரைக்கும்போது, அதனால தான். வெங்காயம் பூண்டுலாம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க காஞ்ச மிளகாய், மிளகு, சீரகம், கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். புளி எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. ஏற்கனவே இந்த முசு முசுக்கில் அடை செய்கிறது எப்படின்னு போட்டிருக்கேன் வீடியோ, உங்களுக்கு தேவைன்னா அதையும் போய் பார்த்துக்கோங்க. இந்த துவையலும் செஞ்சு பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உண்மையிலேயே நல்லாயிருக்கும், சளிக்கு நல்லா கேட்கும். சின்ன குழந்தைங்களுக்கு கூட சாதத்தில் பிசைஞ்சு ஊட்டி விடலாம். பாருங்கள், எல்லாம் நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், அதே பேனில் இன்னும் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஏன்னா முசு முசுக்கி கீரையை வதக்க போகிறோம், அதனால தான். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ இந்த கீரையை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதையும் மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே இதை ஆற வச்சுருக்கேன். இதோட இப்போ இதையும் சேர்த்து கொஞ்ச நேரம் ஆற வச்சிடலாம், கீரையும் சேர்த்து. இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ தேவையான அளவு கல் உப்பும் தண்ணியும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். நைஸாக அரைக்க வேணாம், கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இந்த அளவுக்கு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நான் அதே கடாய் வச்சு மறுபடியும் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சிச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
கருவேப்பிலை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போது நாம் எடுத்து வச்சுருக்க அரைச்சி வச்சுருக்க துவையலை இதோட சேர்த்துருக்கோம். துவையலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு பனிக்காலத்துக்கு ஏற்ற சளிக்கு ஏற்ற ஒரு துவையல், முசுமுசுக்கி துவையல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.